குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகுளுந்து, அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டியிருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை முழுசாகவே எடுத்திருக்கேன். ஆறு பச்சை மிளகாய் இதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள், அடுத்து ரெண்டு தக்காளி. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டு கலந்துருவோம். அவ்வளவுதான். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றரை படி தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து பாசுமதியும் துவரம் பருப்பும் தான் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுருந்தேன். இந்த படியில் தான் ஒரு படி பாசுமதியும் கால் படி அளவுக்கு துவரம் பருப்பும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். தண்ணியை வடிச்சிட்டு அரிசி சேர்த்துக்கணும். தேவையான உப்பு உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மல்லித்தழை மல்லித்தழை போட்டு கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் தட்டி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துடலாம். கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் உப்பு, அடுத்ததாக மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா கலந்துருவோம். உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன், அது வேகட்டும். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. உருளைக்கிழங்குமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கலந்துருவோம். நல்லா அந்த மசால் வந்து அந்த உருளைக்கிழங்கு கூட கலந்து வர வரைக்கும் நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுவோம். அவ்வளோதான். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்து விட்டாச்சு. நம்ம வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்க மசாலாலாம் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்க சொன்னேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அருமையான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. சூப்பரான ஒரு பாசுமதி arisi paruppu sadam ரெடி. எவ்வளோ குலைவாக வெந்திருக்கு பாருங்கள். ஈஸியான ஒரு பாசுமதி அரிசியில் பருப்பு சாதமும் அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், முட்டை எடுத்திருக்கேன். அருமையான ஒரு ஈஸியான ஒரு lunch box recipe ready ஆயிடுச்சு.